சந்தோஷம் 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 வாயை மூடு, சத்தம் போட்டோம்
அதசம் அதசம்.
போர் போர் என்ன
சந்தோஷம் சந்தோஷம் அம்மா, அம்மா, எப்படி கண்ட கனவு இருக்குது
அம்மா சந்தோஷம்மா சந்தோஷம்
கண்ட கணவருக்கு
நீ கண்ட கனவுக்கு அருமையான பலன் கிடைத்து விட்டது நான் சொல்லக்கூடிய வார்த்தை சொன்னா இந்தாடி சுந்தரம் இந்தாடி சுந்தரம் நீ எப்பதான் கொடுப்பியோ எப்பதான் வாங்கணும்
என்னடி வேணாம் அனுப்பு ஏன் வேணாம்
ஏம்மா நீ எப்படி குடிப்பியா ஏம்மா? நாங்க சொல்ற வார்த்தைக்கு நாங்க மூட்டை கட்டிட்டு போவோமோ இல்ல கை பையில வாங்கிட்டு போவோமோ இல்ல துண்டுல மூட்டை கட்டி எடுத்துட்டு போவோமோ யார பணி மூட்டை வாங்கி கம்பெனி ராண்டியே நீ எந்த எப்படி எப்படி நீட்டி நீட்டா குடிப்பியா அம்மா?
ஆ. இல்ல வண்டி எடுத்துட்டு போய் ஏத்தி போவோமோ தெரியல ஹாய்
நாங்க சொல்ற வார்த்தை சொன்னா
நாங்களே வேணாம் வேணாம்னு சொன்னாலும் இந்தா இந்தாலும் கொடுத்துட்டே
நீ இந்தா
ஏத்தி
இருப்பேன்
இந்தா இந்தா
ஏத்தி அனுப்புவேன்
அப்ப சொல்லு அந்த சந்தோஷமான செய்தி சொல்லு என்ன என்னடி?
அருமையான சங்கதி என்ன தெரியுமா? அம்மா உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் கர்ணமகா ராஜர் உன்னை வரும்படி கட்டளை பாட்டு
ஆ. யாரு ஆ, ஆ.
கையோட உன
என்னடா இது? என்னடி ஆச்சு?
யாருக்கு யார் வந்தா புருஷன் யாரு அப்படியா
என்னடி சொன்ன
ஏம்மா
யாருக்கு யார் வந்தா அப்படியா ஏய், அவன் எப்பேற்பட்டால் தெரியுமா
நான் தப்பான வார்த்தையை சொல்லிட்டோம்.
ஆ, ஏண்டா
அது யாரடி என் வீட வந்து கூறிய பயமில்லாமல் பேசுகிறாய். அடி யாரடி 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 என் வீட வந்து கூறிய பயமில்லாமல் பேசுகிறாய்.
வாங்க வாங்க ஏய் ஏய், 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 ஏய்.
அப்புறம் சொல்லாடியா அடி இல்லாடி அப்புறம் அவன் அடி அவன் அடி அம்மா திமிரு இருந்தா அம்மா திமிரு இருந்தா இந்தா, இந்தா, ஏந்திரு, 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 இந்தா, ஏந்திரு.
ஏ பிரினா டேய் பிரின் டேய் ஏய் ஏந்திரா.
ஏய், ஏய், யாரும்மா?